மறுமை நாளில் அல்லாஹ் ஒரு அடியானுடைய செயல் பற்றி கணக்கு கேட்கப்படுவதில் முதன்மையாக கேட்கப்படக்கூடிய கேள்வி, அவன் இந்த உலகில் வாழக்கூடிய காலத்தில் அவன் தொழுகையை நிறைவேற்றினானா இல்லையா என்பதுதான். அந்த தொழுகை என்பது இந்த உலக வாழ்க்கையில் வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் சீராக இருந்தால் அவன் மறுமை வாழ்வில் வெற்றி பெற்று விட்டான். இல்லை என்று சொன்னால் எது இலக்காக கொண்டு ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தில் பயணிக்கின்றானோ அந்த வெற்றி மறுமையில் கிடைக்காமல் அவன் மறுமையில் தோல்வி அடைந்தவனாக, கவலையையும் துயரத்தையும் கொண்டவனாக, அங்கே நிர்கதி உள்ளவனாக, அல்லாவின் முன்னால் பாவியாக அவன் நிற்கின்றான். ஒரு மனிதன் தொழுகின்றார், கடமையான தொழுகைகளை நிறைவேற்றுகின்றார். அந்த கடமையான தொழுகையில் குறை இருந்தால் உபரியான அந்த நபில் தொழுகை மூலமாக அந்த நன்மையிலிருந்து அது சரி செய்யப்படும், நிறைவு செய்யப்படும். உபரியான தொழுகையை கொண்டு ஒரு ஃபர்ல ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிருச்சு, ஒரு டைவர்ஷன் ஆயிருச்சு, ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக், நீங்கள் நஃபில் தொழுகைகளை உபரி தொழுகைகளை தொழும் பொழுது அந்த நன்மையை கொண்டு அல்லாஹ் தாலா இந்த ஃபர்லான தொழுகையை சரி செய்து விடுகின்றான். ஆனால் ஃபர்லான அந்த கடுமையான தொழுகையை நிறைவேற்றப்படாமல் இருந்து விட்டால் அந்த முஸ்லீமினுடைய நிலை என்ன, அவனுடைய நிலை என்ன என்பதனை சிந்தித்து பார்க்க வேண்டும்.